அக்டோபர் மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்று. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை நேசிக்கின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய அரவணைப்பால் எங்களை அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய இரக்கத்தை எங்கள் மேல் நீட்டியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய கரம் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நீர் எங்களோடு இருந்து எங்களை கோட்டையாக அரணாக இந்த எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய திருச்சபையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயின் வரங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி இயேசுவே. இந்த இந்த மாதம் முழுவதும் உம்முடைய தாயை எங்களுக்கு ஆண்டவரே ஒரு வழிகாட்டியாகவும் நல்ல ஒரு ஆலோசகராகவும் எங்களை அரவணைக்கின்ற அன்னையாகவும் நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி இயேசுவே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் நல்ல காரியங்கள் வீடுகளில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு வீடையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. நீரே தாயாக தந்தையாக உற்றாராக இருந்து எல்லா காரியங்களும் நன்முறையில் நடப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடு செல்லவிருக்கின்றவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்களுக்கு நீரே பாதுகாப்பாக இருந்தருளும். எல்லா விதத்திலும் நீரே கூடவே இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு திருமணம் நடைபெறுவதற்கு ஒரே நீரே உதவி செய்தரும். திருமண தன் வருகின்ற தடைகளை ஆண்டவரை நீக்கி நீரே நீக்கி ஆண்டவரை திருச்சபை ஆண்டவரை ஒரு அங்கத்தினராக அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பள்ளியில் ஆண்டவரை படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே உம் கரத்தில் ஒப்பு கொடுத்தருளும் ஆண்டவரே. நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கின்ற பிள்ளைகளாக அவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். அவரை கல்லூரியில் படிக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தலும். ஒரே பொருளாதாரத்தில் வசதி இல்லாத குடும்பங்களை ஆண்டவரே நீரே பொருளாதாரத்தில் ஆண்டவரே அவர்கள் உயரும்படியாக செய்தருளும் அப்பா. அவரே குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு குழந்தை செல்வத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களும் மற்றும் ஆண்டவரே பல தேவைகளில் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஒரே கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் சிக்கி தவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு ஆண்டவரே பொருளாதாரத்தில் ஆண்டவரே முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் ஆண்டவரே நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர். அது ஆண்டவரே நல்லபடியாக நடப்பதற்கு நீரே துணையாக இருந்து நல்ல ஆலோசகராக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அப்படியாக இயேசுவே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ அவர்கள் உண்மையாகவே ஆண்டவரே கடவுளுடைய உண்மையான விசுவாசத்தை அவர்கள் பெற்று தகப்பனே ஆண்டவரே கடவுள் எங்களுக்கு துணையாக இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் செலவு செய்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். அப்படியாக எங்களுடைய எல்லா தேவைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தந்தருளும் அப்பா. தூய ஆவியின் ஆண்டவரே தூண்டுதல் படி ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு எல்லா விதத்திலும் நீர் துணையாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்துள்ள படைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.